வணக்கம். பள்ளி குழந்தைகளுக்கு புத்தாடை வழங்கும் நிகழ்வு. ஆரணி ஒன்றியம் ஆதனூர் மற்றும் வெள்ளேரி அரசு நடுநிலைப் பள்ளியில் பயிலும் குழந்தைகளுக்கு டிராபிக் ராமசாமி சமூக நல அறக்கட்டளையின் வாயிலாக சேவர் ரத்னா ஐ கே மணி அவர்களின் குடும்பத்தின் சார்பாக சுமார் இருநூற்று இருபது குழந்தைகளுக்கு புத்தாடை வழங்கப்பட்டது.
தராங்க.
இந்நிகழ்ச்சியில் ஆரணி ஆ ராசன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார்.
அதன்படி நீங்க நடக்கணும். மார்க் எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லை, நல்ல மனிதராக நம்ம உருவாக்கணும், உருவாகணும். அதுதான் பெரிய விஷயம். எல்லாரும் சமூக சேவை செய்வீங்களா? சமூக சேவைன்னா என்ன? மற்றவங்களுக்கு ஆ குறிப்பறிஞ்சு உதவி பண்றது, புரியுதா? சமூக சேவகராக உருவாகணும். டிராபிக்.
மற்றும் லயன்ஸ் உதயசூரியன் தலைமையில் தலைமை ஆசிரியர்கள் திரு சரவணன், திருமதி ஆனந்தி ஆகியோர் முன்னிலை நடைபெற்றது. லயன்ஸ் சங்க செயலாளர் விபபா சித்ரா, சரவணன், தமிழ்ச்செல்வன், மணி, விவசாயிகள் பாதுகாப்பு மாநில தலைவர் திரு தா சிவானந்தம் மற்றும் மக்கள் சமூக பாதுகாப்பு நிர்வாகி ஆதனூர் பூமிநாதன், பள்ளி மேலாண்மை குழு தலைவர்கள், உறுப்பினர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.